வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு அக்ஷயாவோட குழுக்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த ஒரு குழுக்களுக்கு தரமான கெஸ்ஸிங் நம்பர்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எண்பத்தி ஆறு எழுபதுலேருந்து எண்பத்தி ஆறு எழுபத்தி ஒன்பது வரை உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை எண்பத்தாறு எழுபத்தி மூணும் எண்பத்தாறு எழுபத்தி எட்டும் ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தொண்ணூற்றி மூணு பத்துலேருந்து தொண்ணூற்றி மூணு பத்தொம்போது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். தொண்ணூற்றி மூணு பதினாலு ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எழுபத்தி ஏழு அறுபதுலேருந்து எழுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் நாளை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எழுபத்தி ஏழு அறுபத்தி நாலும் எழுபத்தி ஏழு அறுபத்தி எட்டும் ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கிடச்ச அப்படின்னா இதேமாதிரி நீங்கள் நாளை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். தொண்ணூற்றி ஒன்று பத்துலேருந்து தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை தொண்ணூற்றி ஒன்று பதினாறு ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கிடச்ச அப்படின்னா நாளை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? நாற்பத்தி மூணு இருபதுலேருந்து நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் நாளை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்று ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். நாற்பத்தி மூணு இருபத்தி மூணும் ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி ஜீரோ மூணு பத்துலேருந்து ஜீரோ மூணு பத்தொம்பது வரைக்கும் உள்ள இந்த ஒரு பத்து செட்டு கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நாளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் எழுபத்தி மூணு பத்து அந்த நம்பர் கிடச்ச அப்படின்னா எடுத்துக்கோங்க. முப்பத்து ஆறு தொண்ணூற்றி நாலு அந்த நம்பர் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நாளை எடுத்துக்கலாம். இதே மாதிரி நாற்பத்தி மூணு இருபத்தி அஞ்சு அந்த நம்பர் கிடச்ச அப்படின்னாலும் ட்ரை பண்ணலாம். எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அந்த நம்பர் கிடச்ச அப்படின்னாலும் நாளை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் பண்டில் எடுக்க போகிறீங்க அப்படின்னா பண்டில் பொறுத்த வரைக்கும் அதுக்கும் பெஸ்ட்டான நம்பர்ஸ் நாளைக்கு வந்து இருபத்தி ஒன்று எழுபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதே மாதிரி முப்பத்தி ஆறு ஜீரோ ஜீரோலேருந்து முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எழுபத்தி ஒன்பது இருபத்தஞ்சிலேருந்து எழுபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டிலுமே ஒரு பெஸ்ட்டான பண்டிலாக தான் இருக்கும். கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் நாளை ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா படம் மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.